இன்னொரு நபர் நூத்தி ஐம்பது கிலோ வெயிட் உள்ள ஒரு டேபிள் டென்னிஸ் பேட்டை ஒரு பொண்ணு கிட்ட தூக்கி போடுறாரு. அதை பிடிக்க முடியாம தூக்கவே முடியாம கஷ்டப்படுறா. அப்ப அவர் மாஸ்டர் இதுல தான் நீ பிராக்டிஸ் பண்ணணும், அப்பதான் உன்னால டூர்னமெண்ட்ல வின் பண்ண முடியும், போயிட்டு பிராக்டிஸ் பண்ணுன்னு சொல்லி அனுப்பிடுறாரு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த டூர்னமெண்ட்டும் வருது. முதல் போட்டியே அங்க இருக்கிற கிளாஸ் பாட்டியில ஒரே அடியில எவ்வளவு உடைக்கிறாங்களோ அவங்க தான் இந்த ரவுண்டோட வின்னர். முதல்ல ஒரு பையன் வரான். அவன் ஒரே அடியில எட்டு பாட்டில உடைக்கிறான். அடுத்ததா வரவன் ஒரே அடியில அங்க இருக்கிற எல்லா பாட்டிலையும் உடைச்சிடுறான். நெக்ஸ்ட் நம்ம ஹீரோயின் வர அந்த தூக்கவே முடியாத பேட்டை கையில வச்சுட்டு அடிக்கலான்னு போக ஒரு பாட்டிலையும் அடிக்கல. இத சுத்தி பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாம் சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனா ரெஃபரிக்கு மட்டும் ஏதோ தப்பா இருக்குன்னு புரியுது. இப்ப சிங்கிள்ஸ் மேட்சும் ஸ்டார்ட் ஆகுது. அதுல ஆப்போனன்ட்ல இருக்கிறவன் அவன் ஸ்பின்னிங் டிராகன் டெக்னிக்கை யூஸ் பண்ணி ரெண்டு வாட்டி வின் பண்ணிடுறான். இப்ப நெக்ஸ்ட் ஹீரோயின் கூட தான் போட்டி. ஆனா இந்த வாட்டி ஹீரோயின் அந்த நூத்தம்பது கிலோ வெயிட் உள்ள பேட்டை தூக்கி போட்டு நார்மலா ஒரு பேட்டை எடுக்கிறா. ரெஃபரி அவ தூக்கி போட்டு அந்த பேட்டை அங்கிருந்து எடுக்கலாம்னு போறாரு. ஆனா அதை அசைக்க கூட முடியல. அந்த நொடி அவரது தெரிஞ்சிட்டது, இந்த பேட்டை தூக்கி ஆடுறவ அந்த நார்மல் பேட்ல மாஸ் காட்டுவா, கண்டிப்பா அவதான் ஜெயிப்பான்னு பாக்குறாரு. இப்ப அந்த ஆப்போனன்ட்ல இருக்கிறவன் ஒரு பாட்டில அடிக்க முடியாத, நீ எல்லாம் என் கூட விளையாடலாமா, ஒரே அடியில உன்னை எப்படி வெளியில அனுப்புறேன் பாருன்னு திரும்பியும் அந்த ஸ்பின்னிங் டிராகன் டெக்னிக்கை யூஸ் பண்றான். ஆனா ஹீரோயின் அதுக்கு பதிலடியா ஒரே ஷாட்ல அவனை பறக்க விட்டு மாஸ் காட்டிடுறா.